நம்முடைய இந்த மதரசாவினுடைய மிகுந்த கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரித்தான ஷேகு தரீக் ஆன்மீக சுடர் ஹசரத் பெருந்தகை இனாம்குளத்தூர் சாகுலும் ஹசரத் பெருந்தகை அவர்கள் அவர்களுடைய துவாவால் அவர்களுடைய வழிகாட்டலால் தான் இந்த மதரசா ஒரு ஆன்மீக தொடர்போடு நடந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹுடைய அருளால் அவர்கள் இப்போது வருகை தந்திருக்கிறார்கள். இஹ்ஸானுல் உம்யான் மதரசாவின் சார்பாகவும் நம் எல்லோரின் சார்பாகவும் ஹசரத் பெருந்தகை அவர்களை வருக வருகவென அன்புடன் வரவேற்று மகிழ்கிறோம்.
ஆசி உரை என்றால் ஆசை உரையாக இருந்தாலும் கூட அது ஆசை உரை இப்போது எல்லா மக்களும் எல்லாம் உறுதி செஞ்சதுக்கு அப்புறம் நிறைய உறுதி செய்ய மறுபடி எல்லாம் உறுதி செஞ்சு அவ்வளோ அழகான முறையில ஒரு சட்டனை தெளிவாக அனைத்து விஷயங்களையும் அள்ளி தந்திருக்கிறார்கள். பகிர்கிறீர்கள். அல்லாஹ் தஆலா நம்மளை எல்லாம் ஒரு பரிசுத்தப்படுத்தி, பக்குவப்படுத்தி, பண்படுத்தி, பக்குவப்படுத்தி நிலையான முறையில் ஈமானோடு அல்லாஹ் முகத்தோடு செல்வார் வழிமுறையோடு நாம் தீங்காத வழியிலே இருப்பதற்கு நம்மளால் நல்லது செய்வாங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, சுருங்க சொல்ல போனால் அல்லாஹ்வின் ஆற்றலை பற்றி நாம் நாமே அல்லாஹ்வுடைய ஆற்றலுக்கு உட்பட்டவர்கள் தானே. நமது ஒவ்வொரு உறுப்பையும் சிந்தித்து சிந்தித்து பார்த்தோம் என்றாலும் தெரியும் அவருடைய மகத்துவம் மேன்மை பற்றியெல்லாம் சொன்னால் ரொம்ப நேரம் ஆகி போயிடும். சுருக்கமா நாம சொல்றதுன்னா, மலத்து மனிதனுக்குள் மலம் என்பதை விட மலத்துக்குள் மனிதன், அனைத்துமே மலத்தில் தான் பிறந்து கொண்டிருக்கிறோம். பெருமையில் என்ன இருக்கிறோம்? அனைத்தும் மலத்தில் தான் பிறக்கிறோம். சீரன் சார் அப்பதான் தான் அப்படி இப்படித்தான் மறந்துகிட்டு இருக்கிறோம். நமக்கு இந்த உணவு பற்றி எந்த சிரமமே கிடையாது, உண்மையாகவும் கிடையாது. நம்ம வேலை வேர்க்குது பொழுது செய்கிறோம், பொழுதெல்லாம் படிக்கிறோம். இருந்தாலும் கூட அல்லாஹ் அந்த நம்மை அவனை நினைப்பதும் அவனை ஞாபிப்பதும் அவன் வழியில் செல்வதும் அவனுக்கு சந்தோஷம் அளிக்கிறது. சுருங்க சொல்ல போனா ரெண்டு விஷயத்தை நம்ம அடிக்கடி சொல்ல கவனிக்கணும். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தான் அல்ல அப்படி வச்சான், படைச்சு வச்சான். கொஞ்சம் தலை தாழ்த்தி கொஞ்சம் மரியாதை செய்தான் அப்படின்னு சொன்னான். எப்படி சொன்னான்? அவன் நான் மாட்டேன் அப்படின்ட்டான். அவனை கரெக்டரி கரெக்டும் அவர் மண்ணால படுத்திருக்கேன், நெருப்பாக படுத்திருக்கேன், நான் போய் அவனுக்கு பணிய மாட்டேன்ட்டான். அப்படி பணிஞ்சிருந்து பார்த்தாலும் சரியே நம்ம இங்கெல்லாம் வந்திருக்க மாட்டோம். சொர்க்கத்திலே அப்புறம் ஆகத்தான் நிம்மதியா இருந்திருக்கும். இங்க வந்தே இருக்க மாட்டோம், சந்தோஷமா இருந்திருக்கும். இந்த இதெல்லாம் தேவையில்லாம அழகா இருந்திருப்போம். ஆக ஒரு மோதல் போக்கு. இந்த குணம் வந்து நம்மை நம்மை அல்லாஹ் அவனுடைய பிரதிநிதியாக ஆக்கியிருக்கிறான். சுருக்கம் சொல்ல போனால் அல்லாஹ்வுக்கு அல்லாஹ் மனிதனுக்கு இணை வைக்கவில்லை. மனிதனுக்கு இணை வைக்கவில்லை என்றால் மனிதனுக்கு நிகரான ஒரு படைப்பு உலகத்தில் படைக்கவில்லை. மலக்குகள் கூட மனிதனுக்கு நிகரானவன் அல்ல. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவனுக்கு நிகரானவன் அல்ல. அதே சமயத்தில் மனிதன் அல்லாஹ்வுக்கு இணை வைத்து விட்டான். ஆக இந்த ரெண்டு தன்மைகள், இந்த பெருமையும் பொறாமை இருக்கிறது அல்லவா, இது எப்படியாவது ஊடுருவிடும். எல்லா உள்ளங்களிலும் ஆலிம் சாபா இருக்கலாம், ஓலிம் சா இருக்கலாம், ஷைகா இருக்கலாம், உலாப் இருக்கலாம். இந்த இடத்துல யார் பெரிய ஆள், யார் பெருசுங்கிற மாதிரி வந்து அவருக்கு அப்படி இவருக்கு அப்படி. அவெல்லாம் சின்ன கொஞ்சம் கொஞ்சமாக நாம் சிந்தித்து பார்த்தோம் என்றால் எவர் நாம் ஒரு சீரழிவில் இருக்கிறோம், சீரழிவான சிந்தனையில் இருக்கிறோம் என்பதை நாம் புரிந்து உய்த்துணர்ந்தாக இந்த தத்தன தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். நான் ஒரு பெரிய ஆலிம் சாப் போவோமோ பெரிய அவுலியா போவோமோ செய்ய போவோமோ கிடையாது. ஒரு தாயில்லா பிள்ளை, எங்கள் அம்மா அம்மா எனக்கு தெரியாது, ஒரே பையன் தான் எங்கள் அம்மாவுக்கு, ஒரே பையன் தான். அது எங்கள் அம்மா ஓரளவு இப்போ செய்தாங்க, போக்குவரத்து உள்ளவங்க, வெளிநாட்டு அப்படி இப்படி இருந்தாங்க விட்டாங்க. இருந்தாலும் அந்த சிறுபிராயத்திலேயே எப்படி ரொம்ப வளர்க்கலாம்னு பாருங்க. மூணு மணிக்கு எந்திரிச்சிருவேன். எந்திரிச்சு என்ன போன மாணவர் கூட்டிட்டு கிளம்பக்கூடியதாக எங்கள் ஊர் தாய் ஊர். அந்த ஒவ்வொருத்தருமா சொல்லிட்டு தூக்கத்தை விட தொழுகை மேலாது மேலாது இந்த கொலா வச்சிருக்காங்க. அந்த காலத்துல ஆந்திர மனுஷன் சொன்னா தங்கத்தை கொலா வச்சிருப்பாங்க. அது சொல்லிக்கிட்டே பத்து ரூபாய் கூட்டிக்கிட்டு அப்படியே போயிட்டு அப்படியே இப்படியே வந்துக்கிட்டு இருந்தாலும் கலப்பு கூட பஸ்ஸா வைக்கணும், நம்ம ஊரை வைக்கணும். அதை பார்த்தா இங்க பார்த்தா குடிசை இப்ப கட்டடமா இருக்கு. அது வந்து கலப்பு பார்த்து எங்க பார்த்தாலும் குடிசையும் கொட்டாயமா இருக்கும். இப்படி நிறைய வேலைகள் இருக்கு. அது இது எதுக்கு சொல்லணும்னு சொன்னா எல்லாம் துவா வர்றவங்க பஸ் ஸ்டாண்ட்ல போய் நிற்பேன், மூட்டை இருக்குவேன், மூட்டை தூக்கிறேன், எல்லாம் செஞ்சிருக்கேன். அது வரும்போது யாராவது அஜத் வர மாட்டாங்களா, சரதா சொல்ல சொல்ல மாட்டாங்களா, ஒரு ஹதீஸ் சொல்ல மாட்டாங்களா, சரதா சாதம் சொல்ல மாட்டாங்களா, ஓத மாட்டோமா, இப்படித்தான் அவங்களுக்கு அவ்வளவு பணிவிட செய்யணும். உணர்ந்து சரி சித்தியங்கோட்டை கமாலி சொல்லிட்டு தாராபுரத்தில் ஓதி கொடுத்தாங்க. அவங்க கூடூர் மதசான் உள்ளது மண்போல் வந்து மண்போல் மட்டும் ஒரு மதசான் இருந்து ஒரு சின்ன பிள்ளைங்க தான் சொன்னாங்களாம், அந்த மாணவர்கள் சொன்னாங்க. அதற்கு சின்ன பையன் இருக்கும்போது அவங்க தான் எனக்கு வசூல் பண்ண போய் போய் மதசாக வசூல் பண்ணி கொடுப்பாங்க. இப்படி இந்த வந்த உலமாக்கள் எல்லாம் என்னை வந்து துவா செஞ்சு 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 தான் நம்ம ஆலிம்சா போனது வேற கிடையாது. ஆலிம்சா பரம்பரை நம்ம ஒண்ணு கிடையாது. அதனால இயற்கையிலேயே அந்த உணர்வு குஜராத்தில் இனம் அழிகிறது என்கிற பொழுது எனக்கு மனசு பதிக்கிறது. குரானை எரிக்கிறார்களே, கபரில் மன்னர்கள் இருந்தவர்களை கூட எரிபொருளை ஊற்றி எரிக்கிறார்களே, என்னடா நான் வாழ்ந்த வளர்ந்த பூமியிலே, நான் சுதந்திரத்தை பெற்று தந்த பூமியிலே சரியாக நடமாட முடியவில்லையே, நம்ம தொப்பி தாடியோடு நடக்க முடியவில்லை, இந்த கொடுமை, இப்படி எல்லாம் ஒரு சிந்தனை மனக்குழப்பம். திருப்பலாத்த வளர்ந்தது அது யாரும் சொல்லி கொடுக்க எந்த அர்த்தம் இல்லை. காலேஜில் படிச்செல்லாம் பெரிய பெரியதான் இதெல்லாம் அப்படிலாம் இல்லை.
இந்த ஒன்னொன்று உந்தி தள்ளி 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 என்ன ஆகி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து நம்ம அந்த இதை மதரசா வச்சு அதை நடத்த இப்பவும் நடந்துக்கிட்டு இருக்கு. மதரசா இருக்கும்போது வீட்டுக்கார சொந்தக்காரெல்லாம் கருத்துட்டாங்க. எனக்கு தேவையில்லாத வார்த்தை ஒரு படிக்க போனா நீ வந்து ஓத வேணாம்னு சொன்னா ஓதனா யாசின் ஓதனா கால் ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுப்பாங்க. இது எவனவனை கட்டிக்கிடுவாங்க, யார் இப்படி செலவு பண்ணுவாங்க, இப்படித்தான் பண்ணாங்க சொன்னாங்க. தவிர அது எனக்கு அதெல்லாம் மனசுல ஓடல. ஒரே செஞ்சாங்க தர்கா செஞ்சாங்க, இப்படி அப்படியே போய்கிட்டு இருந்தது. அது இப்படி போதான் கொண்டோம், இதெல்லாம் கொண்டோம். சரி மனுஷா வந்து அது ஒரு முத்தம் இல்லையே, ரொம்ப தங்கமான மனிதர், பெரிய மனிதர் இருந்தாரு. ஒரு அஞ்சு பத்து பிள்ளையில ஊர்ல சோறு டிஃபன்ல சாப்பாடு வாங்கி எனக்கு சம்பளம் கிடையாது. ஒரு துண்டு வச்சிருப்பேன், கட்டிக்கிறவன், கஞ்சி குளிப்பேன், கையில கசையை போட்டு அது திருப்பி கட்டிக்கிறேன். எனக்கு வீட்டில் யாருமே எல்லாம் வெறுப்பு தான் என்னோட உருப்படியாக வந்து இது போய் பார்த்துருக்கேன். அப்படி இருந்தாலும் அந்த இடத்துல சின்ன சின்னதுகள் வந்தார். முத்தவனை இறந்து போயிட்டாரு. ஒரு தாகத்தை ஒரு துவா செஞ்சுட்டு வந்தேன். துவா செஞ்சாதான் இந்த மதரசா இந்த சாப்பாடு ஏதாவது கொடுக்குற ஒரு டிஃபனில் போட்டு வரணும்னு சொல்லிட்டு சொன்னா ஏன்னா அந்த பிள்ளையை ஓதி வச்சுட்டு மிச்ச சாப்பாடு டிஃபனில் இருக்கும். தம்பி அந்த ரூமில் வச்சிருக்கப்பா கொட்டி கொட்டி சொல்லிட்டு கதவை சாத்திக்கிட்டு அந்த சாப்பாடு வச்சு போட்டு சாப்பிட்டுட்டு அது மட்டும் அவங்க பாடம் நடத்தும். சாப்பாடு நடத்தி எனக்கு தாபம். அப்புறம் ஜெய்என் ஜி இருக்கிறது ஜெயலாவது ரொம்ப ஃப்ரெண்டு அடிக்கடி வந்தா எங்கிட்ட பத்து நாள் தங்குவார். எங்க கொடுத்துருக்கு வந்தா பத்து நாள் தங்குவார். இது கலந்துருக்கா ரொம்ப பிரியமா இருப்பார். அப்போ நான் பாதி சரியாக இருந்தார். இந்த கொரோனா கொண்டா சின்ன வந்துச்சு. தடுத்து இருந்தேன், துரா செஞ்சேன், அதை விட்டு புறப்பட்டேன். பெரிய ஊருக்கு வந்தேன். அங்கே வந்து முன்னாடி இவங்க வந்து சனாங்க சேர்த்து கபீர் சனாங்க இருந்தாங்க. அதுதான் தெரிஞ்ச நண்பர் தியானம் ஓதி கொடுத்துருந்தாரு. ஒரு பாடத்தை பற்றி ஒரு பாடம் போடலாங்கிற போது இதை சரி வரான்னு சொல்லிட்டு என் தமிழ் வந்து மதுரைக்கு அனுப்பிச்சு விட்டாங்க. தாசில்தார் பள்ளிகளுக்கு அங்கே வந்தால் ஜப்பான் இருந்தாங்க. அவங்க குரான் அது பெரியவங்க பார்த்துருப்பீங்க, தனிச்சவங்கள பெரியவங்களா இருப்பாங்க. அப்புறம் வந்து பெண்கள் மதரசாவுக்கு சீட்டு கொடுத்துருக்காங்க. ஆண்கள் மதரசா இல்லையாப்பா பெண்கள் மதரசா. ஆனால் பெண்கள் மதரசா சரி. அப்போ எனக்கு வயசு எத்தனை? இருபத்தி மூணு இருபத்தி மூன்றரை வயசு முப்பத்தாறு வயசு இருக்கிறாங்க. அப்படி பெண்கள் மதரசா சரியா வராது. அது வந்து பத்து ரூபாய் ஓய்வு கொடுத்தா போகிறோம், பெண்கள் அதெல்லாம் சரியா வராது, பித்தனை தான் கிளப்பி விட்டுருவாங்க, சரியா வராதுன்னு சொல்லிட்டு இருக்கும்போது தான் ஆர்வி அப்துல் ஹமீது ஹசரத்துங்கிறவங்க பஸ்ஸனும் தாரைன்னு ஒரு மதரசா திருப்பூர்ல நடத்துறாங்க. பஸ்ஸனும் தாரைன்னு திருப்பூர்ல நடத்துறாங்க. அப்ப அது எத்தனை முஸ்லிமா நடத்துறாங்க. இப்ப மதுரை எல்லாரும் சொல்லுவாங்க, அவங்க தொண்ணூத்தி நாலு சாப்பிட்டா சொல்லுவாங்க. அவரு பள்ளிவாசல் அங்கிருந்து கொடுத்து விட்டு அப்படிங்கிறது அங்கேதான் முத முதல்ல எனக்கு முந்நூற்றம்பது சம்பளம் கொடுத்தாங்க. அதை வாங்கிட்டு போய் கைது சட்டெல்லாம் வாங்கி கொடுத்தேன். அவங்க அப்ப அங்கே புதுக்கோட்டை இப்படி போய்கிட்டு இருக்கேன் வைங்க. அங்கே புதுக்கோட்டை வந்த பிறகு தான் ஒரு செய்யக்கூடிய அறிமுகம் கிடைச்சது. காவிரி ஹதரத் அவருடைய அறிமுகம் கிடைத்தது. அது எப்படியோ ஏதோ ஒரு வகையில வந்து அல்லாஹ் கொண்டு போய் சேர்ந்தான். அவங்க எது சொல்லுன்னா எல்லாவற்றுக்கும் அல்லாஹ் இருக்கிறான். அந்த ரெண்டு தன்மைகள் நான் பெருது நீ பெருது என்ற இந்த எண்ணம் எழுந்து அழித்து ஒழிந்து விட்டாலே முடியல. அது கலிப்பாக்குள்ளேயே பிரச்சனை, ஒரு செய்யக்கூடிய கலிப்பாக்குள்ளேயே பிரச்சனை. யார் உயர்வு நீ பெருசு அவருக்கு பெரிய மரியாதை என்ன செய்ய போறேன்னு சொல்லி பார்க்கலாம். அதனால ஒரு பாய்தாவும் இல்லை. அடுத்த ஒருத்தர் ஒருத்தர் மேல போடுவது ஒரு நல்ல துணி ஒரு செருப்பு மாத்தினா கூட வந்து என்ன செய்வாங்க, உடனே அஜாத்துக்கு எப்படி காசை வச்சு செருப்பு தான் இப்ப இப்ப கேள்விப்பட்ட சமயம் திருப்பூர்ல அஜித் சைக்கிள் போனாலும் ஸ்கூட்டியில் போனாலும் வேலையை விட்டு பண்ணிட்டான். ஒரு பத்து லட்சம் ரூபாய்க்கு வீடு வாங்கினாலும் வேலையை விட்டு பண்ணிட்டான். என்ன கொடுமை! நீ வாழ்வதற்கு நாங்கள் துவாச்சாரம் அப்பா, நாங்கள் வாழ்வது நெஞ்சை பொறுக்கவில்லை அப்பா. சிந்தனை பண்ணி பாருங்க. அதே சமயத்துல ஒரு ஹதீஸை வச்சு ஒரு நீ நல்லா இருக்கணும், நல்லா ஒரு பணத்தை கொடு, காசை கொடு, ஈமான் கொடு, துவா செஞ்சுட்டோம்னா வழக்க பிசினக்கு உனக்கு அதே மாதிரி எல்லாம் கொடுப்பான்னு மலக்கை இவன் கேட்கறானு இல்லையோ மலக்கை செஞ்சிடறாங்க. அந்த ரூபா கபலாகி அப்படின்னு கபலாகி போகுது. அப்ப சரி பண்ணி விட்டு இந்த கோயம்புத்தூர்ல வந்து மனசா வச்சுட்டு வந்தோமே, அந்த சனா ஜனாதிபாய் ஜமால் பாய் அவர் கூட்டி வந்தாங்க, பத்து பிள்ளை தொண்டி பிள்ளை கூட்டி வந்தாரு. இப்ப நாகூர் சிற்பி பண்ற ஓதுனாங்களா போய் கொண்டு விட்டுட்டு போனாரு. அப்ப அங்கே இருந்துகிட்டு இருக்கிற பொழுதுதான் வந்து இந்த பையன் அஜித் பிள்ளை பாடம் நடத்துவோம் சொல்லுவேன், இமாமத்து செய்யறதுக்கு நம்ம நினைக்கிறோம் ஓதாங்கப்பா, படம் பாடம் எடுக்கணும், பாடம் நடத்தணும், அப்படி நீட் பண்ணி போகுது, அப்பதான் சரியா இருக்கும். அவன் தலை கைப்ப என்ன இதெல்லாம் பொறுத்தவரை முடிஞ்சு போயிடும். பாடம் நடத்தணும், அது என்ன இது என்ன முதல் பாடம் சொல்லுவேன் இல்லையா, இப்ப நீ பள்ளியாசா சொல்ல வைக்கிறேன்னு சொல்லி கேட்டாங்கன்னா சரி, அங்கே ஒரு மாசம் அப்படி ஏற்பாடு பண்ணணும். உடனே என்ன பண்ணிவிட்டாங்க, நிர்வாகம் அமைக்கணும், அதை அமைக்கணும், இதை அமைக்கணும், ஆச்சாரம் வந்து எல்லாம் இது சொல்லுவாங்க. அதெல்லாம் ஒண்ணு வேணாம், காசை பள்ளியில கொடுக்குற காசு எனக்கு போதும். எவ்வளவு சம்பளம்? அறுநூறு ரூபா ஒரு நாளைக்கு, இருபது ரூபா, இருபத்தஞ்சாயிரம் ரூபா ஒரு நாளைக்கு இருபது ரூபா, மாசம் அறுநூறு ரூபா சம்பளம். ஐம்பது வருஷம் ஆச்சு அந்த ஊருக்கு வந்தேன். ஏதான் ஒண்ணு. அப்ப நான் என்ன செய்யணும், பிள்ளைகளை வைக்கிற பொழுது யாருடைய முசல் பண்ண சொல்ற மாதிரி அது சுயமரியாதை வேண்டும், தலை நிமிர்ந்து பேச வேண்டும், நம்மை உணர்ந்து பேச வேண்டும், தவற்றை தவறாக சுட்டி காட்ட வேண்டும். அப்படி உரத்த முறையிலே உரிமையோடு நாம் பேச வேண்டும் என்று சொன்னால், மக்களை கேட்க வேண்டும் என்றால் கரத்தை நீட்டக்கூடாது. இவன் நாளைக்கு நம்ம இடத்தில் உதவி தேடுவார் நிலை வருகின்ற பொழுதுதான் இப்படி வருகிறது. இப்படி எல்லாம் ஒரு சிந்தனை எனக்கு. சிந்தனையில என்ன பண்ண, பம்பாயிலிருந்து ஒரு பையன் வந்திருந்தார், கமல் சும்மா இல்லை எங்கிட்ட ஓதிக்கிட்டு தான் பையன் தானே வர்றாங்க. அந்த காலத்துல அவர் வந்து பம்பாயில ஒரு பையன் ஓதுறாங்க. அவர் ஜவுளி மாதிரி தாப்பனார். அவர் பேச என்ன பண்ண, ஜவுளியை ஒரு ரோடு கொண்டு வந்து இறக்கணும், ரெண்டு லட்ச ரூபா இதை முயற்சி பண்ணி கொடுத்து இறக்கணும். அந்த குடோனை வச்சு அது விற்பனை வர்த்தகம் செய்தேன். வர்த்தகம் செய்ததுனால சுற்றி உள்ள கிராமத்துல பூரா வந்து ஹாஜியார் அவங்க கடையெல்லாம் வச்சு அங்கேயே வாங்குவாங்க, என்கிட்டயே வாங்குவாங்க. அதெல்லாம் எனக்கு இருபது ரூபா கம்மியா இருந்ததுனால என்கிட்ட அதிகமான முறையில வியாபாரம் நல்லா இருந்துச்சு. அப்போ பிள்ளைகளுக்கு நாஸ்டா காசு, அஜத்மா சம்பளம், அதே சமயத்துல அஞ்சு நாள் பள்ளியை தொழில் வச்சுக்கிறேன், பத்து நடத்துக்கிறேன், சுப்ரா படம் நடத்துக்கிறேன், ஏழு அஜத்தை வாங்கி வந்தாங்க. எனக்கு கொத்தா போல மூணு பிள்ளை.
அந்த அவன் கடையில கடையில் இருக்கிறது ஜாதகங்களை கடையை வெளியே போட்டு போனேன். இப்படி அல்லாவுடைய கிருபையினால் அறுபது பழக்கத்தை ஏற்பட்டு போய் முடிச்சு படிச்சிருக்கேன். அப்போ எக்ஸ்போர்ட் பண்ண மாம்பழம் ஆரணி அதிரத்தை கூட்டு போய் தருமபுரி கூட்டு போய் செந்தூர் ஒரு பழம் அது மாதிரி எக்ஸ்போர்ட் பண்ணேன். எப்படி சொன்ன சொன்னா அல்லாஹ் ரிஸ்க் பல மாதிரியா சொல்றான். எல்லாம் இருந்துக்கிட்டோம், அந்த காசு அது வாங்கணும் இது வாங்கணும் அப்படி வாங்கணும் இப்படி வாங்கணும் நினைச்சோம்னா வல்லாஹ் யர்சுகு மன் யஷாஉ பிகைரி ஹிசாப் வல்லாஹு யப்சுத்து ரிஸ்க லிமன் யஷாஉ யக்திர் வமன் யத்தகில்லாஹ யஜ்அல் லஹு மக்ரஜன் வயர்சுக்ஹு மின் பல விஷயம் யர்சுக்ஹு மின் ஹைது லா யஹ்தசிப். நிறைய வந்து பல மாதிரி அல்லாஹ் கொடுக்குறான். ஆக எப்படியோ ஒரு வகையில எல்லாம் செட்டில் ஆகி பிரச்சனை இது பண்ணிக்கலாம். ஒரு அளவில் அந்த மக்களிடத்தில் நான் இன்று கர்நாடகா ஐயா ஆயிரம் பேர் பெருங்கூட்டம் பெருங்கூட்டமா இருக்கேன். ரெண்டு மூணு வருஷம் இங்கேயே தொழுகிட்டேன். தொழுகை கொண்ட ஊதல் வருஷங்களாம் இருக்கு இங்கே தொழுகிறேன்னு ஒருத்தனா ஒரு பூர்த்தி கூப்பிட்டேன். இந்த வருஷம் தான் போனேன். அடுத்த வருஷம் மூத்த இருக்கேன் தெரியல கூப்பிடாம போய் பேசினேன். அப்ப எப்படி அகலி ஹதீஸ் அகலி குர்ஆன் பஹாயி அப்ப நம்ம சொல்றாங்க ஜாக்கு இப்படி பல மாதிரியான பல பிரிவுகள் எல்லாம் நான் அதிர்ச்சி பேச வர பரவாயில்ல எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கூட்டமா யாரும் பேரை உட்கார்ந்து இருந்தாங்க. அப்ப உட்கார்ந்து அப்படி பேரையும் பார்த்து கேட்டாங்க, அப்பா இங்க வந்து அரை நூற்றாண்டுகள் ஆகிவிட்டது, எனக்கு தெரியாதவர்கள் இருக்க மாட்டீர்கள். இந்த இடத்தில் யாரால் என்னிடத்தில் ஓதி கொண்டு போய் எத்தனை தௌஹீத் ஜமாத் வந்து போனி சொல்லட்டுமா? யாராவது இந்த அகலே ஹதீஸ் வந்தீங்களா, அகலே குர்ஆன் பல பிரிவுகள் வந்தீங்களா, எல்லாம் போன இருக்கிற பைக்காங்க சொல்லட்டுமா? யாராவது ஓதிட்டு போனீங்க ஓதிட்டு போனீங்கன்ட்டு. அது சிறுக்கு எதுப்பா சிறுக்கு. நேற்று கூட பாருங்க, நம்ம ஜனமொழி கோயில் டாபிக் வச்சுக்கிட்டு வர்றாங்க. அது எனக்கு இந்த மோதிர தாவி தாவி இதெல்லாம் எனக்கு தெரியாது. தாவி தான் ஓதி கொடுப்பேன், அல்லாவுடைய கிருபைனா நல்லா போன் போடுறேன், அல்லாவுடைய அதுல தொழில் தான் எனக்கு சொல்லும்போது யாருமே ஒன்றுமே திறக்கவில்லை. ஆக இப்பொழுது அந்த நமக்கு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு உள்ளவர்கள் எல்லாம் பெற்றோர்கள் நரகத்துக்கு அனுப்பிச்சிட்டோம். இப்ப நாம தான் சொர்க்கத்துக்கு போறது எப்படி ஒவ்வொரு குரூப்புகளாம் ஒதுங்கி ஒதுங்கி எப்படி தயாராக தப்பிச்சு எப்படி போறதுன்னு ஒவ்வொரு பகுதிகளாக அமைச்சு அமைச்சு தூங்கலாம் தூங்கலாம் இருக்கிறதெல்லாம் பெரிய நான் முடிஞ்சதை சொன்னேன். எனவே அருமையானவர்களே, அல்லாஹ் பெரியவன், நல்லா போதுமானவன். எனவே உரை என்ற நிலையில் நைட்டுனா எல்லாம் அழகான உங்களை உரை எழுதி விட்டாங்க. இதுக்கு மேல நான் வந்து சொல்றது ஒன்று இருக்கு இல்லை. அதற்காக அந்த காலத்தில் உதவி சேவை பற்றி சொன்னார்கள். அதே சமயத்தில் அவர்கள் அந்த தவறு ஒரு சூழல் உருவாவதற்கு அடிப்படை காரணம் என்னவென்றால் பெருமை. நமக்கு இத்தனை காரணங்கள் இருக்குது, இத்தனை பேர்கள் இருக்காங்க, இத்தனை பொருள்கள் இருக்காங்க என்ற அந்த உணர்வு என்னை அறியாமல் ஒரு உணர்வு வந்ததனுடைய விளைவுதான் நான் பண்ணி வைக்கிற சூழ்நிலைக்கு எல்லாம் எப்படி தள்ளி விடுவாங்க. அது பெருமை என்பது சாதாரண நினைக்காதீங்க. எந்த வகையிலும் உள்ள நுழைஞ்சிடும், எந்த வகையிலும் உள்ள நுழைஞ்சிடும். பெருமையும் பொறாமையும் நம்மை ஆதிக்கம் செல்கின்ற பொழுது உண்மையாக பரிசுத்தமாக ஆக முடியாது. எல்லா வகையிலும் ஒரு குடும்ப சண்டையை பாருங்க, அந்த பொறாமை பொறுமையா தான் பெருமையா தான் இருக்கும். அடுத்தவங்க சந்தேகமாக இதை பற்றி நான் கொஞ்சம் விட இது இல்லாமல் இங்க கலாட்டம் அவருடைய ஆட்சி அது அது அரசியலாக இருக்கட்டும், வாழ்க்கையாக இருக்கட்டும். இப்ப அரசியல் வாழ்கின்ற வாழ்கின்ற உலமாக்களுக்கு அது பொது உள்ள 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 புகுந்தது. அப்படிங்கும்போது அதை தவிர்க்கிறதை விட்டு அல்லாஹ் நம்மை காப்பாற்றணும். ஒரு சுத்த விஷயம் தாங்க. நேற்று சொன்ன பெரியவங்க அந்த காலத்துல இருந்தது. அது இப்ப எல்லா புத்தகமுமே அதை வரும். அதாவது இப்ப யாரும் மதிக்கிறது இல்லை, ஒதுக்கி கொடுக்கறது இல்லை. நம்ம அதுல இப்ப அதை சொன்னேன், இந்த ஐம்பத்தி மூணு மறந்து விடாதீர்கள் அத்தகையாத்துல எழுதியிருக்காங்க. ஐம்பத்தி மூணு மறந்து விடாதீர்கள். ஏன் ஐம்பத்தி மூணு மறந்து விடாதீர்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அத்தகையாத்துல வெள்ளம் வைக்கிறவங்க இப்படி மடிச்சு மூணு வெள்ளம் வச்சிருக்காம, இது அஞ்சு, இந்த ஓட்டை வந்து அஞ்சு, மூணு வரல மூணு, ஐம்பத்தி மூணு மறந்து விடாது சொல்றாரு. இப்ப திமுக இந்த இந்த மினிஸ்டர் உதாரணமா போயிட்டு வரும்போது எல்லாம் தமிழ் யாருக்கு தமிழ் படிக்கிறாங்க, வந்து நிறைய பேர் இங்க வந்துருந்தாங்க. அப்போ அவர் பார்த்த உடனே எனக்கு வந்துச்சு, இந்த ஐம்பத்தி மூணு அத்தகையாத்தை வைத்து மறந்து விடாது என்கிற பொழுது தஸ்தீக்கும் பில் கல்வி இக்ரார் பில் லிசானி, அல்லாஹ் ஏகன் தான் ஒருவன் தான் என்பதை நெஞ்சிருக நெக்கிருக நெஞ்சகத்திலே நிலைநிறுத்தி அது நிலைப்படுத்தி சொல்லுவது அது கஷ்டம். அப்ப சொல்றோம்னாக்கா அல்ஹம்துலில்லாஹ் சூறா வந்துடும். ஆனா அந்த கலிமாவை சொல்லி அல்லாஹ் ஏகமா ஏகத்துவப்படுத்துகிறது போல இயலாது. இந்த நிலைப்பாடு பேனா பிடித்து எழுதுகின்றவர் எவராக இருந்தாலும் சரி, இந்த ஐம்பத்தி மூணு விட்டு போக முடியாது. இப்ப கதை எழுதினாலும் சரி, கட்டுரை எழுதினாலும் சரி, கவிதை எழுதினாலும் சரி, எத்தனை விதமான காவியங்கள் காப்பியங்கள் போய் எத்தனை எழுதினாலும் சரி, ஓவியம் எழுதினாலும் சரி, இப்ப இந்த ஐம்பத்தி மூணு நினைச்ச முடியாது, கை பக்கம் எழுத முடியாது. அது பெரியவங்க அமைச்சு கொடுத்தது சித்திஸ்வான்ல அதை வந்து பாருங்க. அது மாதிரி எதை சாதாரணமா நீங்க நினைக்காதீங்க. அல்லாஹ் போதுமானவன். எல்லாருக்கும் பசி வந்திருக்கும். நான் வந்து இனிமே உரை கிரையெல்லாம் நிறுத்தறதுக்கு உண்டான சூழ்நிலை இல்லை. அதேத்துக்கெல்லாம் இது போயிடுவாங்க. எப்படா முடிப்பாரு? அதெல்லாம் சும்மா பேச்சு பானை இல்லாமல் சாதாரண சொல்லிட்டேன், இதுவே போதுமானது. துவா செய்யுங்க. அதே பேர் எடுத்து பல பேர் சொல்லுவாங்க, எது நடந்தாலும் அதற்கு அல்லாஹ் இருக்கிறான், அல்லாஹ் இருக்கிறான். நமக்கு அல்ப நான் நமக்கு என்ன இருக்கு, அல்லாஹ் இருக்கிறான், அல்லாஹ் இருக்கிறான் அப்படி அல்லாஹ் தான் நிச்சயமாக பரக்கத் செய்வான். இந்த மதரசா வைக்கிறதுல மதரசா பேர் வச்சது இப்படி பேர் கேட்டா அது கேட்டா அப்படி வந்து ஏதோ என்னுடைய அரசியல் வாழ்க்கையிலும் கூட இருந்தார்கள். இலக்கியம் மதுரைக்கெல்லாம் வந்து எப்படி இங்க எல்லாம் தடித்துக்கலாம், இங்கே நிற்பாங்க, ஒளி கூட்டம் வந்தா கூட்டம் ஆரம்பிப்பாங்க. உடனே கொஞ்சம் காலேஜ் ஐயா பேசுவாங்க, ஐயா பேசுவாங்க, ஐயா பேசுவாங்க அப்படின்னு. அரசியல் தெரியுமா எனக்கு? ஒண்ணு அரசியல் தெரியாது, ஒரு ஆளும் தெரியாது. அந்த புக்கை பார்த்து பார்த்துட்டு அதை நம்ம எப்படி எழுதுறோங்கிறது எனக்கு தெரியல. அல்லாஹ் அப்படி போட்டுருவான். அல்லாம பில் கலம் நல்லா சொல்லாம் இல்லையா?
இந்த கேள்வி எழுதுனா பத்தே நிமிஷத்துல எழுதுனேன். அப்ப அது பாருங்க, சும்மா போய் தொழு வச்சுக்கிட்டு போல அது புக்கு இது பண்ணுறது இதெல்லாம் புரிந்து கொள்வர்கள் இல்லை. அது நம்ம பெருசா படுத்திக்கணும், பெருசா காட்டுறது இல்லை. எந்த விதமான ஆற்றல் இல்லாத அல்பமான ஒரு மனிதன் தான். எல்லாம் ரப்புல் ஆலமீன் அவனுடைய கருணையினால் நம்ம என்ன செய்ய பலத்தான் கொள்றான். இன்ஷா அல்லாஹ் மற்றும் ஒரு முறை நாம் சந்திக்கிற பொழுது பயான் செய்வதற்கின்றே ஒரு நாள் அது கேளுங்க. வந்து ஒரு அரை நாள் ரெண்டு மணி நேரம் ஒரு மணி பேச அழகாக மனசை விட்டு பேசலாம். மனசை மாசில் இருக்கின்ற மாசை கலட்டுவோம், தூசை கலட்டுவோம், துருவை போக்குவோம், தூய்மையாக வாழ்வோம். அல்லாஹ் உங்களை கபூல் செய்வானாக.